ரோஷன், போதும் சரியா? உங்க அம்மா பார்த்தா என்னதான் திட்டுவாங்க. அதுவும் மெயின் ரிசப்ஷனிஸ்ட் கிட்ட வந்து இங்க விளையாடிக்கிட்டு இருக்கோம்னு தெரிஞ்சுன்னு வச்சுக்கோ, அவ்வளவுதான் திட்டுவாங்க. நம்ம உள்ள போயிருவோம்.
இப்படி பண்ணிட்டு ஜாலியா இருக்கு. இப்படியே பண்ணுவோமா ரெண்டு பேரும்? இங்க இருந்து இங்க ஜம்ப் பண்ணுவேன், நீங்க இங்க உட்கார வைக்கணும். ப்ளீஸ் ப்ளீஸ், இந்த டூ டைம்ஸ் மட்டும், டூ டைம்ஸ் போதும்.
ஐயோ ரோஷன், இப்படி உட்கார வச்சு ஜம்ப் பண்றது எனக்கு ஒரு விஷயம் இல்ல. அதுக்காண்டி இப்படி பண்ணிக்கிட்டே இருக்க முடியாதுல்ல. இது ஹாஸ்பிட்டல். உங்க அம்மா பார்த்தாங்கன்னு வச்சுக்கோ, என்னதான் திட்டுவாங்க. ஏற்கனவே உங்க மாமா கிட்ட நான் திட்டு மட்டும் தான் வாங்கிக்கிட்டு இருக்கேன். இந்த விஷயத்தெல்லாம் பார்த்தாங்கன்னா அவ்வளவுதான், என்ன கொன்னுருவாங்க.
ப்ளீஸ் ப்ளீஸ், நீ ஃப்ரெண்டு தான் சொன்ன. அப்போ என் காண்டி கூட பண்ண மாட்டியா? ஃப்ரெண்ட்ஷிப்னா மாமா சொல்லிட்டு யார் வேணா இப்படி எப்படி இருக்காங்கன்னா உடனே பண்றதுதான் ஃப்ரெண்ட்ஷிப். ஆனா நீ எனக்கு பண்ண மாட்டே சொன்னியா? நான் உன் பேச்சு டூ.
அச்சோ, இவன் வார ஒருத்தன் நேரங்காலம் தெரியாம ஃப்ரெண்ட்ஷிப் ஃப்ரெண்ட்ஷிப்ன்ட்டு இன்னைக்கு நம்ம சொல்லி முடிச்சு விடாம போக மாட்டான்னு நினைக்கிறேன். ரோஷன், ரோஷன், கோவப்படாத ரோஷன். இங்க பாரு, நான் இன்னொரு நாள் இந்த மாதிரி பண்றேன், சரியா?
அப்ப நீ எனக்கு இந்த மாதிரி பண்ண மாட்டியா? நீ தான் என்னோட ஃபர்ஸ்ட் ஃப்ரெண்ட். ஆனா தான் நான் உன்கிட்ட கேட்டேனே. ஆனா நீ இப்படி பண்ண மாட்டேன்னு சொன்னா எப்படி? பாப்பா பாவுறானே. ப்ளீஸ் ஃப்ரெண்ட், ப்ளீஸ் ஃப்ரெண்ட். நான் இப்படி அம்மாட்ட சொல்லுறேன் ஃப்ரெண்ட். எனக்காண்டி இப்படி ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி விளையாடுவோமா?
ஐயோ ரோஷன், உன் வயசு என்ன, என் வயசு என்ன? சரி ஓகே, நான் உன் ஃப்ரெண்டாவே இருந்துட்டு போறேன், அது வேற விஷயம். இப்ப இந்த விளையாட்டுலாம் வேண்டாம் ரோஷன். நான் டியூட்டி முடிச்சிட்டு ஃப்ரீ ஆயிட்டு உன் கூட விளையாடுறேன், சரியா? உன் வீட்டுக்கு வந்து விளையாடுறேன்.
நீ பொய் சொல்ற. என் வீடு எங்க இருக்குன்னு உனக்கு தெரியாது.
ஷோ, இவன் வேற ஒருத்தன். சரி வா, ஒரே ஒரு வாட்டி தான், சரியா?
மாமா வந்தோடனே நான் சொல்லி கொடுப்பேன் இவங்க என்ன அடிச்சாங்கன்னு.
அட பாவி, நான் எப்படா அடிச்சேன்?
அப்ப நீ எனக்கு டூ டைம்ஸ் பண்றியா? அப்படி ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி.
ஐயோ, உன்னை வந்து நான் பாத்துக்கிறேன்னு ஒத்துக்கிட்டேன் பாத்தியா? என் புத்தி செருப்பாலே அடிச்சுக்கணும்டா. போடா நீ வர. ஒழுங்கா நான் டியூட்டி பாத்திருந்தா கூட எனக்கு இந்த அளவுக்கு சிரமமா இருந்திருக்காது. ஆனா உன்னை குழந்தைன்னு நினைச்சு ஈஸியா இருக்கும்னு உன்கிட்ட வந்தேன் பாரு. ஆனா நீ என்ன படாத பாடுபடுத்துற.
நான் உன்னை கஷ்டப்படுத்துறேனா? Sorry friend.
Show, சரி வா.
ஃப்ரெண்ட் ஒத்துட்டாங்க. ஃப்ரெண்ட், இப்போ நான் 1 2 3 சொல்லி அங்க ஜம்ப் பண்ணுவேன். நீங்க என்ன கேட்ச் பிடிக்கணும். அதுக்கப்புறம் நீங்க என்ன குட்டி பாப்பாவை பொறுமையா உட்கார வைக்கணும், சரியா?
ம், சரிங்க சார், ஜம்ப் பண்ணுங்க.
1 2 3. ஜாலியா இருந்துச்சு. இப்போ திரும்பி நான் குதிக்கிறேன். நீ அதே மாதிரி கேட்ச் பிடிக்கிறியா? 1 2.
ரோஷன்!
அம்மனி வந்துச்சியா? இவன் நானும் நானும் ஃப்ரெண்டும். ஃப்ரெண்டு பேரு மறந்துட்டேன். இருமா, கேட்டு சொல்றேன். ஃப்ரெண்ட், உங்க பேரு என்ன சொன்னீங்க?
ரீனா!
ஹை, அம்மாக்கு ஃப்ரெண்ட் பேர் எல்லாம் தெரிஞ்சிட்டு. கரெக்ட்மா, ரீனா.
மேம், அது வந்து அது என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க நீங்க? ரோஷன், இது விளையாடுற இடமா இது? ஆ?
அம்மா, ஏக்கம்மா இப்படி பாப்பா கிட்ட கோவப்படுற?
எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன், ஆ? இந்த மாதிரி எல்லாம் பிஹேவ் பண்ண கூடாதுன்னு சொல்லிட்டு. அவங்களும் ஒரு மனுஷங்க தான், சரியா? அவங்க இந்த மாதிரி ட்ரீட் பண்ணிக்கிட்டு இருக்கியா நீ? ஆ, இல்ல என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க?
ஃப்ரெண்ட் கிட்ட விளையாட தப்பா?
ஓவர் அட்வான்டேஜ் எடுத்துக்கிறது தான் தப்புன்னு சொல்றேன். இந்த மாதிரி விளையாடுவாங்களா? ஆ, நீ குதிச்சு குதிச்சு விளையாடுவ, அதை அவங்க கேட்ச் பிடிக்கணுமா? அவங்களுக்கு வலிக்காதா? வீணா, நீங்க என்ன வீணா நீங்க விளையாடிக்கிட்டு இருக்கீங்க? சின்ன பிள்ளைதான் ஏதோ தெரியாம இப்படி பண்றான்னா நீங்க சொல்லி புரிய வைக்கணும்னு உங்களுக்கு கூட தெரியாதா? அது வந்து மேம், அது தம்பி தான் விளையாட ஆசைப்பட்டான், அதான். முதல்ல உங்களை யார் இவனை பாத்துக்க சொன்னா அத சொல்லுங்க. உங்களுக்கு வேற வேலை இல்லையா? ஆ, இவன் கிட்ட நின்னு விளையாடிக்கிட்டு இருக்கீங்க. அங்க ஓபி பேஷண்ட் எல்லாம் பிளட் ரிசல்ட் எடுக்காம வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாம பிபி பார்க்காம செக் பண்ணாம எதுவுமே பண்ணாம வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்க வந்து இவன் கிட்ட விளையாடிக்கிட்டு இருக்கீங்க. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க உங்க மனசுல? முதல்ல எப்படி எந்த இடத்துல நடந்துக்கணும்னு தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுதா? சாரி மேம், அது வந்து உனக்கு எத்தனை வாட்டி சொல்லியிருக்க ரோஷன், இந்த மாதிரி எல்லாம் பெரியவங்க கிட்ட நடந்துக்க கூடாதுன்னு சொல்லிட்டு? ஆ, எல்லார்கிட்டயும் மரியாதையா தான் நடந்துக்கணும்னு சொல்லி கொடுத்திருக்கேன் உனக்கு. இந்த மாதிரி பிஹேவ் பண்ணாதுன்னு எத்தனை வாட்டி சொல்லியிருக்க உனக்கு? அடி வாங்க போற பாரு என்கிட்ட.
பிரியா, பாப்பா தப்பு பண்ணனா?
எதுவும் தப்பு பண்ணல ரோஷன், நீ அழுகாத. ரேஷ்மா, யார் மேலயும் இருக்க கோவத்தை எதுக்கு தம்பி மேல கட்டிக்கிட்டு இருக்க? அங்க என் மாமியார் கூட சண்டை போட்ட அந்த கோவத்தை எதுக்கு இங்க குழந்தைகிட்ட வந்து காமிச்சுக்கிட்டு இருக்க நீ?
அச்சோ ரோஷன், ஏமா ஏன் அழுகுறீங்க? என்னாச்சு ரீனா, என்னாச்சு?
அது சார், அது வந்து அத நான் சொல்றேன்.
குழந்தைய ஏன் இப்படி திட்டிட்டு இருக்க? என்னாச்சு இப்போ? ஆ?
இங்க பாரு ரோஷன், உனக்கு இன்னொரு வாட்டி நான் சொல்ல மாட்டேன். யார் யாருக்கிட்ட எப்படி எப்படி நடந்துக்கணும்னு உனக்கு தெளிவா ஆல்ரெடி சொல்லி கொடுத்துருக்கேன். பெரியவங்க கிட்ட இந்த மாதிரிலாம் நடந்துக்க கூடாது. அவங்களுக்கான மரியாதையை அவங்க கொடுக்கணும், புரிஞ்சுதா? பெரியவங்களோ சின்னவங்களோ அவங்களுக்கான மரியாதையை நம்ம தந்துதான் ஆகணும். ம்?
இப்ப யார் உனக்கு மரியாதை தராம நடந்துகிட்டா? இப்ப என்னாச்சு? ஏன் இவ்ளோ கோவம் உனக்கு? என்னாச்சு? என்னாச்சு பிரியா? நீயும் அதெல்லாம் இருக்க.
அது வந்து
பிரியா என்னாச்சு? ஏதாச்சும் சண்டேதா? என்னாச்சு சொல்லு.
ஏங்க, அது வந்து நாங்க அணுவை பார்க்கலான்ட்டு ரூமுக்கு போனோமா, அப்போ
என்னாச்சு சொல்லு. அப்போ என்னாச்சு? அனுவை பாத்தீங்களா? அனு ஏதாச்சும் சொன்னாளா? அனு உன்னை அப்படி நடத்த மாட்டாளே எப்பவுமே. ஏதாச்சும் கிட்ட மிஸ்பிஹேவ் பண்ணாலும் என்ன? சொல்லு ரேஷ்மா, நான் கேக்குறேன் போயிட்டு. அந்த கோவத்தை தான் இவன் மேல காமிச்சிட்டு இருக்கியா நீ?
உன்கிட்டதான் கேக்குறேன்னு பதில் சொல்லு.
அனுல என்கிட்ட ஒன்னும் நடந்துக்கல அப்படிலாம்.
அப்ப யார் என்ன சொன்னா?
அது வந்து என்னுடைய மாமியாரும் அங்கதான் இருந்தாங்க. அவங்க தான் என்ன ஒரு மாதிரி பேசினோடனே ரேஷ்மா கோவப்பட்டு உங்க வீட்டு பொண்ணா இருந்தா நீங்க இப்படி பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போட்டுட்டு வந்தாங்க. அந்த கோவத்துல இங்க வந்ததும் ரோஷன் வேற இங்க கத்திக்கிட்டு விளையாடிக்கிட்டு இருந்தானா, அதான் அவன் மேல காமிச்சிட்டாங்க.
இதெல்லாம் ஒரு விஷயம்னு சொல்லிட்டு குழந்தை மேல கோவத்தை காமிச்சுக்கிட்டு இருக்க நீ. தயவு செஞ்சு அப்படி போயிரு, எதையாச்சும் சொல்லிருவேன். ஆமா, ஆளையும் மூஞ்சியும் பாரு, நல்லா வந்துட்டான். நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க சிஸ்டர், நீங்க போங்க. அவ ஏதோ மூட் ஆஃப்ல இருக்கான், அதனாலதான் அப்படி பேசிட்டா. சரியா?
சிஸ்டர் ஒரு நிமிஷம். மேம், அது வந்து குழந்தை அழுகுற மாதிரி பண்ணா, அதனாலதான் சரி அப்படின்னு சொல்லிட்டு சும்மா உட்கார வச்சு உட்கார வச்சு தூக்கிட்டு இருந்தேன் மேம். மத்தபடி எதுவும் பண்ணல மேம். நான் ஏதாச்சும் தப்பு பண்ணியிருந்தா சாரி மேம். இல்ல சிஸ்டர், நான் தான் தப்பு பண்ணிட்டேன், சாரி. நீங்க போயிட்டு வேலையை கண்டினியூ பண்ணுங்க. ம், ஓகே மேம்.
ஃப்ரெண்ட் ஃப்ரெண்ட்
என்ன ரோஷன், என்னாச்சு? நம்ம இன்னொரு நாள் பார்க்கலாம். நான் இன்னொரு நாள் உன்னை பார்க்க வீட்டுக்கு வரேன். ம், இப்போ எனக்கு வேலை இருக்கு, பாய். என்ன?
சாரி ஃப்ரெண்ட், அம்மா சொல்ற மாதிரி நானும் உன்னை கஷ்டப்பட்டுட்டேன். மேல மேல இப்படி ஏறி ஏறி குதிச்சிருக்க கூடாது தானே, உங்களுக்கு வலிச்சு போல ஃப்ரெண்ட். சாரி. அதுவும் இல்லாம நீங்க சொல்ல சொல்ல கேட்காம நான் தான் இப்படி பண்ணணும்னு சொன்னேன். Sorry friend.
பரவாயில்ல ரோஷன், இருக்கட்டும், நீ அழுகாத. நான் உன்னை நினைச்சு நான் ஃபீல் பண்ணவே இல்லை. நீயும் என்ன நினைச்சு ஃபீல் பண்ணக்கூடாது, சரியா? ம், சாப்பிட்டு சமத்து பிள்ளைய வீட்டுக்கு போங்க. பாய்.
Bye friend, bye. இன்னொரு நாள் உங்களுக்கு சாக்லேட் வாங்கி வரேன், நீங்க அழுவாதீங்க.
சரி ஃப்ரெண்ட், பாய்.
ம், பாய்.
இது தேவையா? அவங்களையும் கஷ்டப்படுத்திட்டு ரோஷனும் கஷ்டப்படுத்திக்கிட்டு ஏன் இப்படி இருக்கீங்க பொண்ணுங்க? உங்களுக்கு ஏதாச்சும் கோவம் இருந்ததுன்னா அந்த கோவத்தை அவங்க மேல காட்டுங்க. அதை விட்டுட்டு உங்களுக்கு கீழே இருக்கவங்க கிட்ட வந்து காட்டக்கூடாது. லூசுத்தனமா பண்ணாத, போ. அப்படி ஆளை பாரு. ரோஷன், ரோஷன்,
ம், சொல்லு மாமா.
ஏன் தங்கம் அங்கேயே பாத்துக்கிட்டு இருக்கீங்க? என்னாச்சு?
இல்ல மாமா, ஃப்ரெண்டு வேண்டாம் தான் சொன்னாங்க. நான் தான் அம்மா நான் சொன்னா கேட்பாங்கன்னு சொன்னேன். ஆனா ஃப்ரெண்டு எனக்காண்டி திட்டு வாங்கிட்டாங்க. பாவம்ல ஃப்ரெண்டு, அதான் கஷ்டமாக்கு மாமா.
ஓய்
ம்.
அச்சோ, ரோஷன் ஃப்ரெண்டு கஷ்டப்பட்டுட்டாங்களா?
ம், ஆமா, அம்மா பேட்.
இன்னைக்கு தான் கரெக்டா சொல்லியிருக்க. உன் அம்மா பேடு தான்டா.
ரகு.
இச்சிபே, நானும் என் மருமவனும் பேசிட்டு இருக்கோம், நீ எதுக்கு நடுவுல வர? அமைதியா இரு. ரோஷன், உன் அம்மாக்கு ஒரு பனிஷ்மெண்ட் கொடுப்போமா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து?
ம், சரி.
என்ன பனிஷ்மெண்ட் பண்ணுவோம்?
தெரியல மாமா.
தெரியலையா உங்களுக்கு? நீல் டவுன் போட வைப்போமா?
நீ டவுனா அப்படின்னா?
அப்படின்னா கீழே முட்டி போட்டு நம்ம சாமி கும்பிடும் போது கீழே முட்டி போடுவோம்ல, அந்த மாதிரி படுக்காம முட்டியிலே நின்னுட்டே இருக்கணும்.
ம், சரி மாமா.
டி.
அப்ப என்ன பனிஷ்மெண்ட் நீயே சொல்லு.
பனிஷ்மெண்ட்ல என்னால பண்ண முடியாது. நான் பண்ணது கரெக்ட் தான். சின்ன பிள்ளையிலேயே சொல்லி கொடுத்துதான் ஆகணும், யார் யார்கிட்ட எந்த எந்த மாதிரி நடந்துக்கணும்னு சொல்லிட்டு. என்னதான் இருந்தாலும் அவங்க இவன் வயசை விட பெரியவங்க, அவங்களுக்கான மரியாதை இவன் கொடுத்துதானே ஆகணும். அவங்க கிட்ட போயிட்டு எகிறு குதிச்சுட்டு அவங்கள கேட்ச் பிடிக்க சொல்லி விளையாட சொல்லிக்கிட்டு இருக்கான். அவங்களுக்கும் கஷ்டமா இருக்காது? அவங்களும் வேற வழியே இல்லாம தான் அதை பண்ணிக்கிட்டு இருப்பாங்கன்னு எனக்கு தெரியும், இல்லைன்னா சொல்லல. பட் இருந்தாலும் இவனுடைய லிமிட்டை இவன் கிராஸ் பண்ணக்கூடாது. அதுக்காண்டி தான் இவ்வளவு சத்தம் போட்டேன். ரோஷன், என்ன உனக்கு அழுக? ஆ?
குழந்தையெல்லாம் திட்டிக்கிட்டு இருக்க கூடாது நீ சும்மா சும்மா. மூஞ்சி பாரு, நல்லா கொரில்லா மூஞ்சி மாதிரி. ரோஷன் அம்மா மூஞ்சி பாரு, கொரில்லா மூஞ்சி. கொரில்லா.
மாமா, டாக் தான் அப்படி வவ் வவ் அப்படி சத்தம் போடும். கோயில எப்படி மாமா சத்தம் போடும்?
கொரில்லா உன் அம்மா மாதிரி சத்தம் போடுவோம்.
அப்ப அம்மா கோயிலவா மாமா?
ஆமா.
ரகு, இந்த மாதிரிலாம் சொல்லி கொடுக்காதல்ல, அவன் அதையே சொல்லுவான். ஏன் இப்படி பண்ற நீ?
சும்மா தாண்டி அமைதியா இரு சரியா? அவனும் அழுதுட்டே இருக்கான்ல, உன் மூஞ்ச தூக்கிட்டு எங்கேயாச்சும் போ. பெரிய அழகின் நினப்பு வந்துட்டா கோவப்படுறேன்னு சொல்லிட்டு பிள்ளை அழ வச்சுக்கிட்டு.
அதான் நீ இப்படி செல்லம் கொடுத்து செல்லம் கொடுத்து நல்லா கெடுத்து வை, அவன் என் பேச்சே மதிக்க மாட்டேங்கிறான். இப்பெல்லாம் ஃபர்ஸ்ட் எல்லாம் சொன்ன சொல்லுக்கு நிப்பான், இப்பெல்லாம் மதிக்கிறதே இல்ல.
அதெல்லாம் சொல்ற விதத்துல சொன்னா அவன் கேட்டுப்பான். நீ தான் நாய் மாதிரி வவ்வன்னு கத்திக்கிட்டே இருந்தா அப்ப எப்படி கேட்பான்? அவன் பயத்திலேயே கேட்காம போயிருவான். ஷோ, இவ்வளவு பிரச்சனையும் அம்மாவை தான் காரணம். என் அம்மாவை போயிட்டு இன்னைக்கு.
ஏங்க, அதான் பிரச்சனை முடிஞ்சிட்டுல, நீங்க வேற ஆரம்பிக்காதீங்க. நம்ம கிளம்புவோம், நேரமாச்சு. டேப்லெட் வாங்கிட்டீங்களா? ரகு, ரேஷ்மா, நான் போயிட்டு வரேன், சரியா?
சரி, ஓகே. ஃபுட் எல்லாம் கரெக்டா சாப்பிடு சரியா? சும்மா அப்படியே ஆட்களை ஏமாத்திக்கிட்டு இருக்காத. அப்படி தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோ, மண்டியில கொட்டி விட்டுருவேன்.
தயவு செஞ்சு இந்த மாதிரி கத்தாத சரியா? எனக்கே பயமா இருக்கு. ரகு சொன்னது கரெக்டா தான் இருக்கு. பிள்ளை அப்ப இப்படிதான் பயப்படும்.
நீயும் அடி.
பின்ன மூஞ்ச பார்த்தா பயமா தான் இருக்கு, பிள்ளை பயப்படாதா? நான் போயிட்டு வரேன் ரகு, பாய். ரோஷன் குட்டி, நாளைக்கு அத்தை வீட்டுக்கு வரேன் சரியா? உனக்கு சாக்லேட்லாம் வாங்கிட்டு வரேன், அழுகாத தங்கம். சரி அத்தை, பாத்து போவா. அச்சுமா, அங்க பாரு குழந்தை எவ்வளவு அழகா பாத்து போயிட்டு வான்னு சொல்றான். உனக்கு எதனா சொல்லணும்னு தோணுச்சா?
அது சொல்லி கொடுத்ததே நான் தான். நீ மூடிக்கிட்டு கிளம்பு. ஓவரா ஜிங்சாங் போடாத ரகு கூட சேர்ந்துகிட்டு.
சரி ரகு, நானும் கிளம்புறேன். அப்படியே அனுவை பாத்துக்கோ. டிஸ்சார்ஜ் பண்ணதுக்கு அப்புறம் சொல்லி, நான் வீட்டுக்கு வரேன். ஏங்க போவோம் வாங்க.
நீங்க ரெண்டு பேரும் என்ன பண்றீங்க? நாங்க சர்ஜரி முடிச்சுட்டு உங்ககிட்ட தான் டிஸ்கஸ் பண்ணலாம்னு வந்தோம். அவங்க பேரண்ட கூப்பிட்டு இங்க அக்கா குரல கேட்ட உடனே ஏதோ பிரச்சனை போலன்னு சொல்லிட்டு வந்தா பிரச்சனை பண்றதே அக்காவா தான் இருக்கு. ஏன்க்கா?
அட போடா, நீ வேற. எனக்கு வேலை இருக்கு, என்னால இப்ப டிஸ்கஷனுக்குலாம் வர முடியாது. எனக்கு இன்னும் ஒரு பேஷண்ட் இருக்காங்க, நான் உங்களை முடிச்சுட்டு தான் வர முடியும். நீங்க 3 பேர் வேணா டிஸ்கஸ் பண்ணுங்க. ஜெனிஃபர் வந்துட்டா, அதை சொல்ல மறந்துட்டேனே.
ஜெனிஃபர் வந்துட்டாளா? ஆமா மச்சான், அவ காலையிலேயே வந்து ஜாயின் பண்ணிட்டா. நீங்க சர்ஜரியில இருந்ததுனால இன்ஃபார்ம் பண்ண முடியல ப்ராப்பரா. நீங்க சர்ஜரி முடிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் இன்ஃபார்ம் பண்ணிக்கலாம்னு நினைச்சிட்டேன், அதனாலதான் சொல்லல. நீங்க அந்த பேஷண்ட்க்கு எல்லாமே ஓகே தானே இப்போதைக்கு? இப்போதைக்கு எல்லாமே ஓகே தான் ரகு. இருந்தாலும் ஒரு சின்ன சின்ன காம்ப்ளிகேஷன்லாம் இருக்கு. அதை பத்தி டிஸ்கஸ் பண்ணிட்டு அவங்க பேரண்ட் கிட்டயும் சொல்ல வேண்டியது இருக்கு. ஃபுட் எல்லாம் எந்த மாதிரி ப்ரிஃபர் பண்ண வேண்டியது இருக்கு, எல்லாமே வந்து டீட்டெயிலா எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டியது இருக்கு. அது எல்லாருமே கூப்பிட்டு சொன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். நெக்ஸ்ட் ஜூனியருக்கும் ஒரு ட்ரைனிங் செக்ஷன் மாதிரி இருக்கும் இல்லையா நம்ம டிஸ்கஸ் பண்றது. அதான் உங்களை டிஸ்கஸ் பண்ணலாமேன்னு கூப்பிட வந்தோம். அதுக்குள்ள அவங்க வேலை இருக்குன்னு சொல்றாங்க. சரி ஓகே, ஒரு 15 மினிட்ஸ் கழிச்சு வேணா டிஸ்கஷன் ஆரம்பிச்சுக்கலாம். இதுவும் சரியா தான் இருக்கு. ஒரு 15 மினிட்ஸ்க்கு அப்புறம் டிஸ்கஷன் ஆரம்பிச்சுக்கலாம், பிரச்சனை இல்ல. உனக்கு ஓகே தானே? 15 மினிட்ஸ்க்கு அப்புறம் நீ ஃப்ரீ தானே?
15 மினிட்ஸ்க்கு அப்புறம் நான் ஃப்ரீ தான். ரோஷன், ரோஷன்.
ரோஷன், பேசாத.
சரி மாமா, நீ சொன்னா நான் பேசாம இருக்கேன்.
ரகு.
சும்மா.
மண்டி உடைச்சிருவேன்டா. ரோஷன், அம்மா தெரியாம பண்ணிட்டேன்டி, சாரி. இனிமே பாப்பா கிட்ட இந்த மாதிரிலாம் ரூடா நடந்துக்க மாட்டேன், சரியா? ஆ, அம்மா சாரிடி தங்கம்ல, அம்மா இனிமே பண்ண மாட்டேன்டி, ப்ளீஸ்.
மாமா, அம்மா பாவம், இப்ப மட்டும் பேசுவோமா?
<laughs> என் தங்கமே, பேசுங்கடி.
ஓ, உங்க மாமா கிட்ட பர்மிஷன் கேட்டுதான் நீங்க பேசுவீங்களோ?
ஆமா, மாமா தான் என்னோட குட், நீ பேட்.
பேடா நானு? அம்மா கிட்ட மம்மம் வேணும் சாப்பாடு வேணும்னு வருவல, அப்ப இருக்குடி உனக்கு.
நான் மாமா கிட்டே சாப்பாடு மாமாவும் சாப்பிட்டுப்பேன்.
ஓ அப்படிங்களா, சரி சரி.
என் தங்க குட்டி எவ்வளவு விவரமா பேசுறான் பாரு.
அவன் பேசுறான், நீ தாண்டா அப்படி சொல்லி கொடுத்து வச்சிருக்க. சரி, அழுதுட்டே இருக்கான், ரொம்ப திட்டிட்டேன். அவனுக்கு ஒரு சாக்லேட்டும் கேன்டீன்ல பால் இருந்துச்சுன்னா பால் மட்டும் அவனுக்கு வாங்கி கொடு, அவன் குடிச்சிருவான், சரியா? அதுக்குள்ள நானே வந்துருவேன், அந்த ஒரு பேஷண்ட் மட்டும் முடிச்சுட்டு.
சரி ஓகே.
ரோஷன், உங்களுக்கு மாமா உங்களுக்கு சாக்கி அப்புறம் மில்கி எல்லாம் வாங்கி தருவாங்க. மம்மம் சாப்பிட்டுக்கிட்டு இருங்க. அம்மா ஒரு 15 நிமிஷத்துல இருந்து 20 நிமிஷத்துக்குள்ள ரோஷனை பார்க்க ஓடி வந்துருவேன், சரியா? சாரிடி தங்கம், சிரிங்கடி. இப்படி அழுதுட்டே இருந்தா அம்மாக்கு கஷ்டமா இருக்கும்ல, சாரி. அச்சுமா தங்குட்டி. சரி, மாமா கூட இருந்துக்கோங்க, அம்மா போயிட்டு வந்துடுறேன்.
சரிம்மா.
சரிடா மச்சான், 15 நிமிஷம் ஆகும்னு சொல்லிருக்காங்க. நம்ம கேன்டீன் போவோம், ஓபி பேஷண்ட் யாரும் இல்ல. வரியா? சரி வரேன். எனக்கும் தலை வலிக்குது, ஒரு காஃபியாச்சும் குடிச்சிட்டு வருவோம். ஒரு நிமிஷம் இரு, நீங்களும் வரீங்களா? காஃபி குடிச்சிட்டு வருவோம். அது வந்து சரி ஓகே. உங்ககிட்ட ஒண்ணு கேட்கணும், கேட்கலாமா? தப்பா எடுத்துக்க மாட்டீங்களே? கேளுங்க. இத்தனை மாசம் ஆயிட்டு வந்து இன்னும் தயங்கி தயங்கி பேசிக்கிட்டு இருக்கீங்க. நல்லா ஜாலியா இருங்க ராம். நம்ம எல்லாம் ஒண்ணு ஒண்ணு, சரிங்களா? ஒரே கேங்கு தான். அது வந்து அந்த பையன் ரேஷ்மாவோட பையனா? நீங்க கேக்குறது சரியில்லையே. இல்ல இல்ல, ஜஸ்ட் கேட்டேன் அவ்வளவுதான், மத்தபடி எதுவும் இல்ல. <laughs> நானும் எதுவும் தப்பாலாம் சொல்லல. அவங்க ரேஷ்மாவோட பையன் பயங்கர வாலு, பயங்கர உஷாரு. நீங்க எதையாச்சும் அவன் போயிட்டு அவன் கிட்ட சொல்லி வைக்காதீங்க, உடனே அவன் அம்மா கிட்ட போய் சொல்லிடுவான். அந்த அளவுக்கு தெளிவு ஆளு. நான் என்ன கேட்க போறேன்? நானா எதுவும் கேட்க போறது இல்ல. மூஞ்ச பார்த்தாலே தெரியுது எதுக்கு கேட்டீங்கன்னு சொல்லி. சரி வாங்க, காஃபி குடிச்சிட்டு அவனுக்கு அச்சு ஏதாச்சும் வாங்கி கொடுத்து ஐஸ் வச்சு உஷார் பண்ணுங்க. வேற என்ன பண்ண? என்ன நீங்க இந்த மாதிரி பேசுறீங்க? நான் ஒன்னும் அந்த மாதிரி எண்ணத்துல எல்லாம் கேட்கல, ஜஸ்ட் கேட்டேன் அவ்வளவுதான். இவ்ளோ ஆஷா பேசிக்கிட்டு இருந்தாங்களே, அவங்க எப்பவுமே குவைட்டா தானே பேசுவாங்க, அதான் கேட்டேன். யாரு? நம்ம ரேஷ்மாக்கா? சாரி சாரி சாரி, எங்க ரேஷ்மாக்கா குவைட்டா? ஆஹா சரி சரி. எப்ப குவைட்டா பேசுனாங்க? இது வரைக்கும் ரேஷ்மாக்கா குவைட்டா பேசி நான் பார்த்ததே இல்ல. என்கிட்டயே வந்து சண்டைக்கு நின்னு பாருன்னு தான் நிப்பாங்க. இதுல உங்ககிட்ட குவைட்டா பேசுனாங்க. நீங்க எதுக்கு மீன் வலை விரிக்கிறீங்கன்னு தெரியுது. ஆனா ரேஷ்மாக்கா சாதாரண மீன் இல்ல, பெரிய திமிங்கலம். அந்த வலையே கிழிச்சிட்டு வந்துரும். கொஞ்சம் கொஞ்சமா.
புரியும் நினைக்கிறேன். ஒரு தம்பிய சொல்லக்கூடாது, இருந்தாலும் சொல்றேன். சரி ஓகே, வாங்க காஃபி குடிப்போம். அது வந்து அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. ப்ரோ ப்ரோ ப்ரோ, அதெல்லாம் சமாளிக்காதீங்க. எங்களுக்கும் தெரியும், நாங்களும் லவ் பண்ணதான் செய்யறோம். வாங்க ப்ரோ. ஆ சரி, காஃபி குடிப்போம்.
மேம், இவங்களோட ரிப்போர்ட் மேம்.
ஆ கொடுங்க. ம் ம் ஓகே. ம் ம் ஆ ஓகே. ம் ஆ சரி ஓகே. உங்க பேரு தேவிகா தானே? எஸ் டாக்டர், தேவிகா. ஏதாச்சும் ப்ராப்ளமா சொல்லுங்க டாக்டர் சீக்கிரமா. இங்க பாருங்க தேவிகா, நீங்க பயப்படுற மாதிரி எந்த ப்ராப்ளமும் இல்ல. பிரஸ்ட்ல கட்டி இருக்குன்னு சொல்லி வந்திருக்கீங்க அப்படிதானே? அது கட்டி இருக்கிறது நம்ம வந்து செக் பண்றது வந்து ரொம்ப ரொம்ப அத்தியாவசியம் தான், இல்லைன்னு சொல்லல. இந்த வீடியோ பாக்குற பொண்ணுங்களுக்கு யாருக்காச்சும் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பா ஹாஸ்பிட்டல்ல போய் செக் பண்ணுங்க. எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுறாம, ஏதோ நம்மளுக்கு சின்ன சின்னதா இருந்தா கூட நம்ம போய் செக் பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா வந்து நம்ம நாட்டுல வந்து அதிகபட்சம் வந்து கேன்சர் மூலியமா வந்து பெண்கள் உயிரிழக்கிறாங்கன்னா ரெண்டு விஷயம் தான். ஒன்னு கர்ப்பப்பை இது உள்ள கட்டி இருக்கு அப்படின்னு, ரெண்டாவது வந்து பிரஸ்ட் கட்டி, சரிங்களா? அதனால வந்து இதை சகஜமா விடாதீங்க. எப்படி செல்ஃப் மானிட்டர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க யூடியூப்ல சர்ச் பண்ணாலே உங்களுக்கு தெரிய வந்துரும். நீங்க இந்த வீடியோ பார்த்துட்டு இப்ப நம்மளுக்கு ஏதாச்சும் இருக்கு அப்படின்னு சொன்னா நீங்க வந்து உடனடியா உங்க பக்கத்துல இருக்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு கூட போயிட்டு நீங்க செக் பண்ணலாம். ஏன் இதை சொல்றேன்னா, எனக்கும் இந்த மாதிரி தான் இருந்துச்சு. நான் போய் செக் பண்ணி பார்த்ததுல எனக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஐடென்டிஃபை பண்ணி இதை டேப்லெட் மூலியமாவும் ரிமூவ் பண்ணலாம், அப்படி இல்லை அப்படின்னா நம்ம வந்து சர்ஜரி மூலியமாவும் ரிமூவ் பண்ணலாம்னு சொன்னாங்க. நான் அவங்க சொன்ன ப்ராப்பரான டயட், அதுக்கப்புறமா வந்து டேப்லெட்லாம் சாப்பிட்டதுனால அந்த இது வந்து ரிமூவ் ஆயிட்டு. அதே மாதிரி எல்லாரும் இது சகஜமா எடுத்துக்க கூடாது. ஏன் அப்படி சொல்றேன்னா, இது வந்து இன்கேஸ் கேன்சர் கட்டியாவும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது சின்ன அவேர்னஸ் வீடியோவா சொல்லணும்னு நினைச்சேன், சொல்லிட்டேன். Thank you. Video watch பண்ணுங்க. தேவிகா இங்க பாருங்க, உங்களுக்கு வந்து எந்த ப்ராப்ளமும் இல்ல. நீங்க வந்து லெஃப்ட் சைட்ல இருக்குன்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கீங்க. பட் ஆனா ரெண்டு பிரஸ்ட்லயுமே நீங்க ஸ்கேன் பண்ணி பார்த்ததுல ரெண்டு சைடுமே பிரஸ்ட் கட்டி இருக்கு. பட் ஆனா நீங்க பயப்பட வேண்டாம், சரிங்களா? அது சின்னதா நீர் கட்டி தான். ஆனா நீங்க பண்ணது ரொம்ப ரொம்ப கரெக்டான விஷயம். நம்ம பிசிக்கல்ல ஏதோ ஒரு மாற்றம் ஏற்படுத்துதுன்னா கண்டிப்பா அதை ஹாஸ்பிட்டல்ல போயிட்டு பார்க்கணும். நம்ம கிட்ட பணம் இருக்கு இல்லன்றதை தாண்டி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலும் இருக்கு, அதுல போயும் செக் பண்ணிக்கலாம். இப்பெல்லாம் வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் அந்த அளவுக்கு மோசமாலாம் இல்ல, நல்ல ஒரு மெடிசன், நல்ல ஒரு ட்ரீட்மெண்ட் தராங்க, சரிங்களா? இருக்கிறவங்க அதை அலட்சியப்படுத்தாம கண்டிப்பா போய் ஹாஸ்பிட்டல்ல பார்க்கணும். ஏன்னா ஏன் சொல்றேன்னா, இந்த கேன்சர்னால எங்க வீட்டுல ஒரு உயிர் போயிருக்கு, அதனாலதான் சொல்றேன். ஓகே ஓகே டாக்டர், நீங்க பயப்பட வேண்டிய அந்த அவசியமும் இல்ல. அது நீர் கட்டி தான், டேப்லெட் மூலியமாவே சரி பண்ணிடலாம். அப்படி இல்ல அப்படின்னா உங்களுக்கு சம்திங் வலி இருக்கு அப்படின்னா நீங்க வந்து சின்னதா சர்ஜரி பண்ணியும் ரிமூவ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸா இருக்கு அப்படின்னா. இல்ல எனக்கு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்ல அப்படின்னா நீங்க ஃபர்தரா வந்து டேப்லெட் மூலியமாவே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கண்டினியூ பண்ணிக்கலாம். நாங்க சொல்ற சின்ன சின்ன டிப்ஸ்லாம் வந்து நீங்க ஃபாலோ பண்ணீங்கனாலே போதும், கண்டிப்பா அந்த கட்டி வந்து ரிமூவ் பண்ணிடலாம். ரொம்ப thank you doctor. ரொம்பவே பயந்து வந்துட்டு இருந்தேன் கேன்சர் கட்டியா இருக்குமோன்னு சொல்லிட்டு. பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாம் ரொம்ப பயமுறுத்துறாங்க. பட் ஆனா ஸ்கேன் ரிப்போர்ட் வந்ததுக்கு அப்புறம் தான் ரொம்ப நிம்மதியா இருக்கு. எல்லாரும் பண்ற தப்பு இதுதான். நம்மளுக்கு ஏதாச்சும் பிரச்சனை இருக்கு அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா உடனடியா ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு அதை சால்வ் பண்ணணும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அது பெரிய பிரச்சனையாகி உயிர் சேதத்துக்கே வாய்ப்பு இருக்கு.
ஒரு உயிரை இழந்ததுனால இந்த கருத்தை நான் உங்ககிட்ட சொல்லணும்னு நினைச்சேன், சொல்லிட்டேன். நன்றி சொந்தங்களே. கண்டிப்பா உங்களுக்கு ஏதாச்சும் ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னா, உடம்புல பிசிக்கலா ஏதோ நீங்க ஒன்னு ஐடென்டிஃபை பண்றீங்க அப்படின்னா, சம்திங் நம்ம உடம்புக்குள்ள ஏதாச்சும் ஒண்ணு நம்மளுக்கு எப்பவுமே இல்லாம அப்நார்மல், அப்நார்மல்னா ஏதோ வித்தியாசமா ஏதோ சம்திங் வலியா இருக்கட்டும், இல்ல வந்து ஏதாச்சும் வந்து பிரச்சனை புதுசா வருது அப்படின்னு இருக்கட்டும், நீங்க உடனடியா போயிட்டு நீங்க கவர்மெண்ட் டாக்டர் கிட்ட கூட ஒரு சஜஷன் கேட்கலாம். நீங்க சஜஷன் கேட்க கூடாதுன்னு எந்த ஒரு ரூல்ஸுமே இல்ல. ஜஸ்ட் போய் சஜஷன் கேட்டீங்கன்னா அவங்க சொல்லுவாங்க, நீங்க பயப்படலாம் பயப்பட வேண்டான்ட்டு. ஓகேங்களா? Okay doctor. அதனால இந்த வீடியோ பாக்குறவங்க கண்டிப்பா நீங்க இந்த தப்பை பண்ண மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். பொண்ணுங்க தான் இந்த வீடியோவை அதிகமா பாக்குறீங்க. அதனால ஒரு சின்ன அவேர்னஸ் மாதிரி கிரியேட் பண்ணணும்னு சொல்லிட்டு தான் இந்த கேன்சர், பிரெஸ்ட்ல கேன்சர் இருக்க மாதிரி கொண்டு வந்தேன். இவங்களுக்கு வந்து ஸ்கேன் எடுத்து பார்த்ததுல, ஐ மீன் இந்த கேரக்டரை என்னோட கேரக்டரா எனக்கு வந்த ஒரு ப்ராப்ளத்தை இந்த கேரக்டருக்கு வச்சு நான் கொண்டு வந்திருக்கேன். அதனால இந்த கேரக்டருக்கு இப்போதைக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை, நான் ஸ்கேன்ல எடுத்து பார்த்ததுல சொல்லிட்டாங்க. உங்கள யாருக்காச்சும் இந்த மாதிரி ஃபீல் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா நீங்க ஹாஸ்பிட்டல் போய் செக் பண்ணி பாருங்க. எப்படி சொல்றதுன்னா, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லயே மேல் யாராச்சும் இருப்பாங்க, ஆம்பளைங்க தான் செக் பண்ணுவாங்க அப்படின்லாம் இல்ல, ஃபீமேல் டாக்டரும் இருப்பாங்க. நீங்க வந்து ஃபீமேல் டாக்டரை தான் பார்க்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்க கண்டிப்பா ரெஃபர் பண்ணுவாங்க. ஓகேங்களா? நம்ம தயக்க தயக்கம் பட்டுக்கிட்டே இருந்தோம்னா நம்ம உடம்பு தான் இன்னும் அதிகமா பலவீனமாகுமே தவிர அதுக்கான ஒரு கரெக்டான சொல்யூஷன் கிடைக்கவே கிடைக்காது. இந்த வீடியோ பார்க்குற அதிகமான பெண்கள் வந்து சொல்றது ஒரு விஷயம் வந்து, இந்த கதையில ஸ்டோரியில நடக்கிறது வந்து எனக்கு ரிலேட்டட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா என்னோட ஸ்டோரியை தான் வந்து பார்ட் பார்ட்டா பிரிச்சு ஒரு ஒரு கேரக்டருக்கும் கொடுத்து நான் வந்து எடுக்கிறேனே தவிர நம்ம கண்ணால பாக்குறது அந்த மாதிரி வச்சுதான் நான் எடுக்கிறேன். அதனாலதான் இந்த அவேர்னஸ் கொடுக்கணும்னு நினைச்சேன். யாருக்காச்சும் இந்த மாதிரி இருக்குன்னா தயவு செஞ்சு ப்ளீஸ் உங்க வீட்டுல இருக்கிறவங்க கிட்ட சொல்லி ஹாஸ்பிட்டலுக்கு போய் செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் என்ன ஃபர்தரா பண்ணலாம் அப்படின்றத பாருங்க. நீங்களே அசால்ட்டா அதெல்லாம் ஒண்ணும் இருக்காது ஒண்ணும் இருக்காதுன்னு முடிவு பண்ணாதீங்க. நீங்க கண்டிப்பா நான் சொல்ற வார்த்தையை கேட்பீங்கன்னு நினைக்கிறேன். திரும்ப திரும்ப சொல்றேன், இப்படி அசால்ட்டா இருந்ததுனாலதான் ஒரு உயிர், என்னுடைய நெருங்கிய உயிர் போயிடுட்டு. மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், யாருக்காச்சும் இந்த மாதிரி ஏதாச்சும் அப்நார்மலா இருக்கு அப்படின்னா கண்டிப்பா ஹாஸ்பிட்டல் போய் செக் பண்ணுங்க. ப்ளீஸ் சொந்தங்களே, தயவு செஞ்சு செக் பண்ணுங்க. இன்னொன்னு வந்து மாதவிடாய் பிரச்சனை. 45 வயசுக்கு மேல வந்து மாதவிடாய் வந்து அதிகமா வந்து ஸ்டாப் ஆகுது அப்படின்னா ஓவர் ப்ளீடிங் இருக்கும், அப்படி இல்லைன்னா ப்ளீடிங்கே இல்லாம இருக்கும். அதையும் போயிட்டு ப்ராப்பரா வந்து ஹாஸ்பிட்டல்ல போய் செக் பண்ணுங்க. ஏன்னா 45 வயசுக்கு மேலேயும் வந்து வீடியோஸ் பாக்குறீங்கன்னு எனக்கு தெரியும். என்னுடைய யூடியூப் அனலைஸ்னு ஒன்று இருக்கும், அதுல வந்து காட்டும் உங்களுடைய ஏஜ் வந்து மெயில் ஐடி பொறுத்து வந்து காட்டும் எனக்கு. அதை வச்சுதான் நான் சொல்றேன். ஏன் அப்படி சொல்றேன்னா, என்னுடைய மாமியாருக்கும் சம்திங் இந்த ப்ராப்ளம் இருந்துச்சு. அவங்க இப்ப இல்ல எங்க கூட. தெரிய வந்து ஒரு 1 இயர்லயே இந்த மாதிரி அசம்பாவிதம் நடந்துட்டு அவங்க ஒரு சின்ன கேர்லெஸ்னாலதான் இந்த மாதிரி ஆச்சு. அவங்களுக்கு 45 வயசு தான். உங்களுக்கும் யாருக்காச்சும் இந்த மாதிரி மாதவிடாய் ஸ்டாப் ஆக போகுது, அதனாலதான் ப்ளீடிங் அதிகமாகுது, நீங்களே வந்து ஒரு கணக்குக்கு வந்துக்காம ஹாஸ்பிட்டல்ல போயிட்டு டாக்டர் கிட்ட காசு போனா போதுங்க, உயிர் போனா வருமா சொல்லுங்க. அதனால நீங்க ஹாஸ்பிட்டல்ல போயிட்டு கரெக்டா ஒரு ப்ரொசீஜரை எடுத்து ஃபாலோ பண்ணி அவங்க என்ன சொல்றாங்களோ அது மாதிரி கேளுங்க. உங்ககிட்ட கேஷ் இல்ல அப்படின்ற பட்சத்துல ஆப்வியஸா நீங்க கவர்மெண்ட் டாக்டர் கிட்டே போகலாம், தப்பு இல்ல. அவங்களும் நல்ல ஒரு ட்ரீட்மெண்ட்டை தான் இந்த சொசைட்டில நம்மளுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நான் சொல்ல வந்தது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் பெண்களுக்கு பாக்குறவங்களுக்கு. சரி, ஓகே, இதோட வீடியோ முடிச்சுக்கலாம். ரொம்ப ரொம்ப நன்றி இது வரைக்கும் வீடியோ பார்த்தவங்களுக்கு எல்லாருக்குமே நன்றி சொந்தங்களே. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.